மாதவி கல்லூரியில் முதுகலை இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறாள். நன்றாக படிக்கக்கூடிய மாணவி. ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். மாதவிக்கு மதன், மகிஷா என்று ஒரு தம்பி தங்கையும் உண்டு. மதன் இரண்டாம் ஆண்டு என்ஜினியரிங் படிப்பு படித்து வருகிறான். மகிஷா முதலாம் ஆண்டு கல்லூரி படித்து வருகிறாள். மாதவி அப்பா நடேசன் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடை நடத்தி வருகிறார். மாதவி அம்மா சுதா ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறாள். அவர்கள் இந்த இடத்திற்கு வருவதற்கு ரொம்பவே கஷ்டப்பட்டார்கள். இரண்டு குடும்ப உதவியும் இல்லாமல் தனியே உழைத்து முன்னுக்கு வந்தார்கள். இவர்கள் கடந்த கால வாழ்க்கையை ஒரு முறை பார்ப்போம். நடேசனுக்கு இரண்டு தங்கைகள், ஒரு அண்ணன் உடன் பிறந்தவர்கள். நடேசன் திருமணத்திற்கு முன்னால் ஒரு தங்கைக்கு திருமணம் முடிந்தது. மற்றொரு தங்கைக்கு நடேசனுக்கு திருமணம் முடிந்த பிறகுதான் திருமணம் முடிந்தது. சொத்து வேண்டுமென்றால் உன்னுடைய பங்குக்கு உன் தங்கைக்கு திருமண சீர் செய் என்று நடேசன் அப்பா சொன்னார். நடேசனும் தனது தந்தை சொன்னபடியே தனது மனைவியின் நகைகளை விற்று கொடுத்தார். திருமணமும் நன்றாக நடந்து முடிந்தது. ஒரு இரு மாதங்கள் கடந்து இருக்கும். ஒரு நாள் நடேசன் அண்ணன் வந்து சொல்லுகிறார், இது எனது சொத்து, நீ வீட்டை விட்டு வெளியே போ என்று சொன்னான். நடேசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தனது தந்தையிடம் போய் விவரத்தை சொன்னான். ஆனால் நடேசன் தந்தையோ, இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, அதை நான் யாருக்கு வேண்டும் என்றாலும் கொடுக்கலாம், நீ வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதி என்று ஆவேசத்துடன் நடேசனை திட்டினார். நடேசன் உடனே ஆவேசத்துடன், எந்த மண்ணில் என்னையும் என் பிள்ளைகளையும் வாழ விடாமல் விரட்டி அடித்தீர்களோ, இந்த ஊரில் ஒரு நாள் என் பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து தான் என் கால் இந்த மண்ணில் மிதிக்கும், அதுவரை உங்கள் முன்னால் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு மனைவி பிள்ளைகளை வீட்டை விட்டு அழைத்து சென்று விட்டார். நடேசன் வீட்டை விட்டு வெளியே வந்து தனது நண்பன் உதவியுடன் ஒரு சிறு கம்பெனிக்கு வேலைக்கு சேர்ந்தார். சுதா பிள்ளைகளை கவனித்து கொண்டு மாலை நேரத்தில் டியூசன் வகுப்புகள் எடுத்தாள்.
மீதி நேரங்களில் துணி தைத்து கொடுப்பாள். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். நடேசனுக்கும் அவ்வளவு சம்பளம் இல்லை. போக போக நடேசனுக்கும் சம்பள உயர்வு கிடைத்து குடும்ப சூழ்நிலை ஓரளவு போனது. பிள்ளைகளும் ஓரளவு வளர்ந்தனர். சுதா இப்போது ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியர் வேலைக்கு சேர்ந்தாள். மாலையில் வீட்டில் வந்து டியூசன் சொல்லிக் கொடுப்பாள். நடேசனும் இப்போது சொந்தமாக ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடை பத்து ஆட்களை வைத்து நடத்தி வருகிறான். மாதவி கல்லூரி படிப்பை முடித்து கோச்சிங் வகுப்புக்கு போனாள். தேர்வு எழுதி ஒரு அரசு துறையில் வேலைக்கு சேர்ந்தாள். மதன் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வாகி ஒரு நல்ல கம்பெனியில் அதிக ஊதியத்துடன் வேலைக்கு சேர்ந்தான். மகிஷாவும் தேர்வு எழுதி ஒரு அரசு துறையில் வேலைக்கு போனாள். எந்த மண்ணில் இருந்து தன்னை துரத்தி அடித்தார்களோ அந்த ஊரில் இடம் வாங்க நடேசன் குடும்பத்துடன் புறப்பட்டு சென்றார். பழைய நினைவுகளை சுமந்தபடியே காரில் புறப்பட்டு சென்றார். தனது சொந்த ஊருக்கு போனதும் முதலில் நடேசன் தனது குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபட்டான். இடத்திற்கான பிராசசிங் எல்லாம் முடிந்ததும் தனது தாய் தந்தையை பார்க்க நடேசன் சென்றார். அங்கே ஒரு திறந்த ஓலை குடிசையில் சோறுக்கு வழி இல்லாமல் கிடந்தனர். நடேசனுக்கு மனது வலித்தது. நடேசன் அம்மா அப்பா என்று அழைத்தான். அவர்கள் யாருப்பா என்று கேட்டனர். சொந்த காலில் சம்பாதித்து என் பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன் என்று சபதம் செய்து போன உங்கள் மகன் நடேசன் நடேசன் வந்திருக்கிறேன் என்று கூறினார். அவர்களுக்கு ஒரே சந்தோஷம். நடேசன் தான் வந்த விஷயத்தை சொன்னான். பேரன் பேத்திகளுடன் கொஞ்சினார்கள். அதன் பிறகு நடேசன் அப்பா அவனுக்கு சொந்தமான சொத்து பத்திரத்தை அவனிடம் நீட்டினார். என்னப்பா இது என்று கேட்டான் நடேசன். உன்னுடைய சொத்து, நீயே வைத்துக்கொள் என்று அவனிடம் கூறினான். அன்று உன்னுடைய அண்ணனின் வஞ்சனையால் உன்னை துரத்தி விட்டேன். அதற்கு உன் அண்ணன் எங்களுக்கு நல்ல தண்டனை கொடுத்து விட்டான். இந்த சொத்து மட்டும் உனக்கு தந்துவிட்டு எங்களை அனாதையாய் விட்டுவிட்டு சென்று விட்டான் என்று கதறினர். நீங்களும் எங்களை விட்டு பிரிந்து போய்விடாதீர்கள் என்று கதறினர். அதற்கு நடேசன், இந்த இடத்தில்தான் நாங்கள் வீடு கட்டப் போகிறோம். வீட்டு வேலை முடிந்ததும் இங்கே உங்களுடனே இருக்கிறோம் என்று கூறினர்.
வீடு கட்டி முடிந்தது. நடேசன் தன் அப்பா அம்மாவுடனே குடும்பத்துடன் வந்து விட்டார். எதிர்பாராத விதமாக நடேசன் அண்ணன் ஒரு நாள் வந்தார். நான் இந்த நிலைக்கு வர நீதான் காரணம். நீ என்னை துரத்தினாய். ஆனால் நானோ முயற்சி செய்தேன். எனக்கு வெற்றி கிடைத்தது என்று நடேசன் கூறினார். ஆனால் நடேசன் அண்ணன் தான் செய்த தவறை எண்ணி தலை குனிந்தான்.